ஆஹ் இதுல இப்ப மசாலா புக்காக்காக சொன்ன மாதிரி இப்ப நீங்க திருப்பி ஏர் ஓட்டுறேன், திருப்பி விதை போடுறீங்களா? இப்ப அவர் மாதிரி நம்ம நெல்லை விதைச்சிட்டு அறுவடை மட்டும் பண்ண முடியாதா?
அதாவது அவருடைய விவசாயத்துக்கு பல முறைகளை பல பேர் சொல்லியிருக்காங்க தம்பி.
பண்ண முடியாதா?
அதெல்லாம் சொன்னா டைம் அதிகமாகும்.
சரி சரி, சுருக்கமா.
இருந்தாலும் புக்காக்கோ சொல்றதை பத்தி சொன்னோம்னா அவருடைய முறைக்கு என்ன பேரு தெரியுமா?
வைக்கோல், ஒற்றை வைக்கோல் புரட்சி, விதைக்கிறது அறுவடை பண்றது.
அதாவது அவரு அவர் எழுதின புஸ்தகத்தினுடைய பேரு சிங்கிள் ஸ்டார் ரெவல்யூஷன், ஒற்றை வைக்கோல் புரட்சிங்கிறது.
ஆ ரைட், சிங்கிள் ஒற்றை வைக்கோல். ஆமா,
எங்கப்பா படிச்சு படிச்சு எனக்கு ராத்திரில தூக்கம் போச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா நேச்சுரல் ஃபார்மிங்னு சொல்றாரு. நேச்சுரல் ஃபார்மிங்னா என்ன தெரியுமா?
ஆ சரி. நேச்சுரலா அது இயற்கை, அதுக்கு தேவையான வளங்களை நிலத்திலே உருவாக்கி.
நேச்சுரல் ஃபார்மிங் ஒண்ணுமே செய்யக்கூடாது.
ஆமா, do nothing farming,
அதுக்கு இங்கிலீஷ்ல இன்னொரு பேர் வச்சான், என்ன தெரியுமா?
do nothing farming.
No tillage farm. டில்லேஜ்னா என்ன?
No
no tillage ஃபார்ம்னு அர்த்தம்.
சரிங்கய்யா.
நோ டில்லேஜ்னா, டில்லேஜ்னா என்ன? உழவு, புலவுன்னு சொல்றோம் இல்ல, உழவு ஓட்டுறோம் இல்ல, அதான் நோ டில்லேஜ்.
ஆமாய்யா,
அதாவது மண்ணை காயப்படுத்த கூடாதுங்கிறது அவருடைய முறை. இப்ப நாம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? கல்டிவேட்டர் வந்தது, இப்ப என்ன வந்திருக்கு? ரொட்டவேட்டர் வந்திருக்கு. மண்ணை வெட்டி காயப்படுத்தி சுக்குநூறாக்குறோம், சரிதானே?
ஆமாய்யா,
அவரோட ஃபார்முலா என்னன்னா நோ டில்லேஜ், அதாவது மண்ணை தொந்தரவே பண்ணக்கூடாது. இதுதான் நோ டில்லேஜ் ஃபார்ம். அது புக்காக்கோ சொல்றது. அந்த நிலைக்கு நாம வர்றதுன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும், கொஞ்சம் கூட இல்ல. அதனால அந்த பக்குவத்துக்கு நாம வர்றதுக்கு ஒரு இருபது வருஷம் ஆச்சுன்னா நம்ம லைஃபே போயிடும்.
ஆமா,
அதனால அந்த இடத்துக்கு நாம ரொம்ப போக வேண்டாம்.
சரி.
இருந்தாலும் கொஞ்சம் உழவு பண்ணுவோம். ஏன்னா நம்ம திருவள்ளுவன் சொன்னா, தொடிப்புழுது கச்சா உனக்கின் பிடித்தருவ வேண்டாது சாலப்படும்.
ஆ சொல்லுங்க, இதுதான் மெயின். இப்ப
அதாவது உழவுங்கிற அதிகாரத்துல பத்து திருக்குறள் இருக்கு. அதெல்லாம் பேசணும்னா எனக்கு நாள் போய்கிட்டே இருக்கும்.
ஐயா நூத்தி என்ன சொல்ற நூத்தி நாலாவது அதிகாரம் திருக்குறள் உழவு.
அதாவது உழவுங்கிறது தொண்ணூத்தஞ்சாவது அதிகாரம் மருந்து, மருந்தர வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணர்ந்தான். திருக்குறள் திருக்குறளுக்குள்ள போனோம்னா இப்ப திரும்பி வர முடியாது, விட்டுடாத, சரிதா? ஆக இந்த நோ டில்லேஜ் ஃபார்ம்ங்கிறத நாம ஃபாலோ பண்ணா அதுல கொஞ்சம் மாத்தி அவர் என்ன சொன்னாரு திருவள்ளுவர், தொடி புழுதி கசா உனக்குன்னா ஒரு பழம் புழுதி ஒரு கட்டி இருக்குல்ல, நாம உழுதோம்னா கட்டி வருது இல்லையா? யாருமே ரியாக்ஷன் பண்ண மாட்டீங்களே. நாம உழவு ஓட்டுறோம், பவர் டில்லர் போட்டு அந்த ஓட்டும் போது இப்படி கட்டி வருது இல்லையா?
கட்டி கட்டி பெரிய கட்டி வருது. ஆமாய்யா,
அந்த கட்டி தொடி புழுதினாக்கா ஒரு பழம் கட்டின்னு அர்த்தம். கசா உனக்குன்னா அதுல நாலுல ஒரு பங்கு.
ஆமா.
அப்படின்னா என்ன சொல்றது?
ஓட்டி நாலுல ஒரு பங்கா சிறு சிறு சிறுசுனா ஒரு கைப்பிடி கைப்பிடி எருவு கூட போட தேவையில்லை, கைப்பிடி எருவு கூட போட தேவையில்லை.
ஆமா, அப்படின்னா அப்படின்னா என்னது? இதத்தான் எள்ளு புழுதி தெள்ளு புழுதிம்பாங்க.
ஆ சரி சரி சரி.
இந்த பழமொழியெல்லாம் மறந்தே போயிட்டோம். இனிமே இதெல்லாம் கொண்டு வரணும். எள்ளு புழி தெள்ளு புழுதி, எள்ளு புழுதிங்கிறது எள்ளு விதைக்கிறதுக்கு தெள்ளு புழுதி அடிக்கணும்பாங்க. அந்த அந்த அளவுக்கு உழவு உழுதிட்டா புடி எருவு கூட போடாம விளைஞ்சுன்னு திருவள்ளுவன் சொல்லிருக்கான் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா ஆமா.
புரியுதா? அதத்தான் வந்து தொடிப்புழுதி கசா உனக்கென்னா. அடுத்து அதே திருவள்ளுவன் பலதை சொல்லியிருக்காரு, அந்த போக வேண்டாம். இப்போ உனக்கு அடுத்து என்ன வேணும் சொல்லு.
அடுத்தது அதான் இப்ப இந்த மசாலா புக்கோக்காய சொன்னதும் திருவள்ளுவர் சொன்னதும் கொஞ்சம் மாறுபட்ட கருத்து இருக்கு. இவரு ஓட்டவே வேணாங்கிறாரு, இவர் ஓட்டி காய போடுங்கிறாரு.
அதாவது அதாவது விவசாயத்துல ஒரே விவசாயம்ங்கிறது பெரிய விஷயம். கடவுள் எங்கும் இருக்கிறார், அதே மாதிரி விவசாயம் எங்குமே இருக்கு. நீ எதை தொட்டாலும் எதை செய்தாலும் விவசாயம், சரிதானே?
ஆ சரி.
அப்படி பார்க்கும்போது விவசாயத்தை பல மாதிரியா பல மாதிரி செய்யலாம். அதுல புக்காக்கோ சொன்னது நோ டில்லேஜ், ஒண்ணுமே தொடாதேங்கிறது. பில் மோலிசன் சொன்னான் பயோ டைனாமிக் பெர்மாகல்ச்சர்னு, அதாவது அப்படின்னா என்ன, நிரந்தர வேளாண்மை சொன்னான்.
நிரந்தர வேளாண்மை.
ஸ்டெய்னர் சொன்னான் பயோ டைனாமிக். நீ கேட்டல்ல ஐயா சூரிய வெளிச்சத்தை எது பண்றதுங்க, பயோ டைனாமிக் டைப் ஆஃப் ஃபார்மிங்னு சொன்னான்.
ஆமா.
யாரு? ருடால்ஃப் ஸ்டெய்னர்ங்கிற ஜெர்மானியன். அதெல்லாம் பேசினா தம்பி ரொம்ப தூரம் போவோம் உள்ள.
சரி சரி, அங்க அங்க வேணாம், அந்த சாப்பிட்டு விட்டு நம்ம சாப்பிட்டு இப்ப ஐயா.